முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு அலைச்சல்கள், கால விரயங்கள், பண விரயங்கள் செய்ய வேண்டி வரும். இருந்தாலும் வெற்றி உங்களுக்கே என்பதால் நன்றாக அதை தெளிவாக திட்டமிட்டு செய்வீர்கள். மேலும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். விரயங்கள் அதிகம் இருப்பதால் இப்பொழுது அதை சுப விரயங்களாக தொழிலில் முதலீடு செய்வதற்கு அல்லது தொழிலில் விரிவாக்கம் செய்வதற்கு ஏற்ற காலம். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது, பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. ஆகவே இன்று அல்லது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் விரிவாக்கத்தை பற்றி சிந்தித்து செயல்படுத்தினால் வெற்றி பெறலாம். குழந்தைகள் அவருடைய திறமைகளுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்கள் நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் அவரை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். ரிஷபம், எடுக்கின்ற முயற்சிகள் அல்லது வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுத்தி தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை பதிவு செய்யக்கூடிய நாள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் நல்ல மாற்றங்களை செய்து விரை விரிவாக்கம் செய்வீர்கள். தொழில் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய நாள். அக்கம் பக்கத்தினால் சில செலவுகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கை துணையுடன் படித்த வித்தைகளை காமிக்காமல் அனுசரித்து போனால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், என்று உங்களுடைய பேச்சில் ஒரு அனுபவம் தென்படும், ஒரு கனிவும் தென்படும். ஆகவே உங்கள் பேச்சினால் என்று உங்கள் தொழிலில் புதிய புதிய முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். தொழில் விரிவாக்கத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் லாபங்களை சந்திக்கப் போகிறீர்கள், அதிர்ஷ்டத்தை சந்திக்கப் போகிறீர்கள்.
அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் உங்களுக்கு உற்பத்தி நிறைவேற உதவுவார். சகோதர நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவருடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு இனிய நாளாக இருக்கும். கடகம், சுய நம்பிக்கை, சுய சிந்தனை, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். தொழிலில் நல்ல அதிர்ஷ்டங்கள், அதிகாரிகள் ஆதரவு என தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான எல்லா விதமான அனுகூலங்களும் இன்று காணப்படுகிறது. இதுவரை தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் நீங்கி உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலை விரிவுபடுத்தி வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். தாய் வழி உறவினர்கள், தாய் அவருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் உங்கள் விஷயத்தில் அவர்களை தலையிடுவதை தவிர்க்கவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவுவார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கினால் நீங்கள் இன்று சிறப்பாக இருக்கப் போகிறீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் இன்று மறையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் புதிய புதிய வித்தைகளை பயன்படுத்தி தொழிலை விரிப்பு விரிவுபடுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். தொழில் விரிவாக்கத்திற்கு அல்லது வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் இன்று செய்யப் போகிறீர்கள். பெண்கள் அதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் இன்று வெற்றிகரமாக செயல்படும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய திறமைக்கும் திட்டங்களுக்கும் அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் வரக்கூடிய எதிர்ப்புகள், பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. குழந்தைகளுக்காகவும் தாய்க்காகவும் சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது, தேவையற்ற பணத்தை செலவழிப்பது எல்லாம் இன்று தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். கன்னி, தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் தொழிலில் நீங்கள் இன்று விரிவாக்கம் செய்தால் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். நீங்கள் விரும்பிய காரியங்களை தொழிலில் பு புகுத்தி புதிய புதிய ப்ராடக்ட் பொருட்களை எல்லாம் நீங்கள் இன்று சந்தைப்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் விரிவாக்கம் என்றால் வேறு மாநிலத்துக்கு அல்லது வேறு நாடுகளுக்கு உங்களுடைய வணிகத்தை எடுத்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது.
குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு இவற்றை குறைத்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நீங்கள் சொன்னபடி நடக்கும். பெண்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். சகோதர நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பிரச்சனை பயணங்கள் அலைச்சல்களை கொடுக்கும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். ஆகவே கிடைத்த வருமானத்தை பேங்கு அதிலெல்லாம் வட்டி குறைவாக இருக்கிறனால தொழிலில் முதலீடு செய்தீங்கன்னா அபரிதமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டிலும் குடும்பத்திலும் வா தொழிலிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உங்களுக்கு இது ஒரு இனிய நாள். துலாம், தொழிலில் புதிய வித்தைகளை பயன்படுத்தி தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள் அல்லது தொழிலையே மாற்றி வேலை செய்யப் போகிறீர்கள். உங்கள் விரும்பிய பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். ஏன்னால் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்கும்போது நீங்கள் அனாவசியமாக உங்கள் ஜபர்தஸ்தை காட்டி வாக்குவாதங்கள் அல்லது அதிகாரத்தை காண்பித்தால் அது பிரச்சனையாகும் என்பதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். விருச்சிகம், தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்கு அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தையின் போன்ற மூத்தோர்கள் வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தந்தை தாய் போன்ற பெற்றோர்கள் போன்ற மூத்தவர்கள் வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தாயின் செல் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகளை அதிகரித்து கொடுத்தாலும் அவர்கள் செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்கொண்டு அவர்களோடு அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி சாரி தனுசு, இன்று உங்களுடைய திட்டங்கள் திறமைகளுக்கெல்லாம் சோதனைகள் ஏற்படும் நாள். பொருளாதாரத்தால் அதில் சில விரயங்களை சந்திக்கக்கூடிய நாள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். நண்பர்கள் சகோதரர்கள் சில அலைச்சல்களை சந்திக்க வேண்டி வரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். தந்தை பெண்கள் போன்றவர்களால் உங்களுக்கு இன்று அனுகூலமும் ஆதரவும் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கருத்தும் கவனிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து தொழிலில் ஒரு படி முன்னேற வாய் முயற்சி செய்வீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள், தாய் போன்றவர்களால் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். சகோதர நண்பருடைய செயல்பாடுகள் திருப்தியை அளிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். கும்பம், நீங்கள் சொல்லிக்கொண்டிருந்த காரியங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. அனுபவஸ்தருடைய பேச்சுக்களை கேட்டு தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். பழைய சூத்திரங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். அரசு விஷயங்கள் அரசினங்களில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். நண்பர்கள் சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தி அளிக்கிறது. பயணங்கள் ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகளை கூட தவிர்த்தால் நல்லது. இல்லாட்டில் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் மனதை ஒருப்படுத்தி அவருடன் சகஜமாக பழகுங்கள். மீனம், சுயதொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அதனால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்பு கொடுக்கக்கூடிய பணபலமும் பணப்புழக்கங்களும் பண வரவும் நன்றாக இருக்கிறது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இடங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். தந்தையினுடைய கருத்து வேறுபாடு வேண்டாம். நண்பர்கள் சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும். உங்கள் விருப்பப்படி தொழிலில் நல்ல ஒரு விரிவாக்கம் செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். தொழில் முன்னேற்றத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் விரைய ஸ்தானத்தில் இருப்பதால் அதை சுபவிரயமாக்க தொழில் விரிவாக்கம் செய்து அது பழைய சூத்திரமோ புது சூத்திரமோ தொழிலை விரிவாக்கம் செய்து தொழிலை முன்னேற்றுவதற்கான காலம் இது. உங்கள் விருப்பப்படி அதை செய்து மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் நீங்கள் நினைத்ததை நடத்தபடி செய்து கொடுக்க உதவிகரமாக இருக்கும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் உங்கள் அலைபேசியின் முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலேயே வீடியோவாகவோ நோட்டிஃபிகேஷனாகவோ வந்து உங்களை தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.